தேவா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர், அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர். உமையன்றி அணுவேதும் அசையாதையா, உமையன்றி அணுவேதும் அசையாதையா, வாழ முடியாதையா, நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
ஆக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே பலியான இந்த கர்த்தருடைய காயங்களாலே ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே உங்களை சுகப்படுத்தும்படியாக என் கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, எங்கள் மத்தியில வந்திருக்கிற ஒரு தாயார் தன் பிள்ளைக்கு நடந்ததான சுகத்தை, விடுதலையை, சாட்சியை, கர்த்தர் செய்த அற்புதத்தை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள போறாங்க. வாங்க, இந்த வார்த்தை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆண்டவர் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. மகனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுங்க. அதனால ரொம்ப அவனுக்கு ஒரு கல்லீரல் பிரச்சனை கொஞ்ச நாள் தொல்லை கொடுத்துனே இருந்தது. அது ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சுன்னு அவன் ரொம்ப டாக்டருங்கிட்டலாம் ஒரு 30 டாக்டர்கிட்ட போய் அவன் ரொம்ப அந்த ரிப்போர்ட்லாம் கொண்டு போய் காமிச்சதுக்கு டாக்டருங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஒரு டாக்டர் வாயில கூட குணப்படுத்த முடியும்னு சொல்லவே இல்லை ஒரு டாக்டர் கூட. அவன் 30 டாக்டர்கிட்ட போய் கேட்டு பார்த்தான், ஒரு டாக்டர் கூட அதில் நான் குணப்படுத்த முடியும்னு சொல்லவே இல்லை அவங்க. அதில் அவன் ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு மனசு ரொம்ப உடஞ்சி போயிட்டான். அவன் உடஞ்சி போயிட்டு வீட்டில் வந்து என்கிட்ட கஷ்டமாக பேசினே இருப்பான். நானும் கவலைப்படவே மாட்டேன். ஆனால் ஆண்டவர் இருக்கிறாருப்பா, கம்முன்னு இருப்பா அப்படின்னு நான். அப்போ இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது, அதில் 30 டாக்டரில் ஒரு டாக்டர் கூட என்னை குணப்படுத்துன்னு சொல்லவே முடியல, எனக்கு மருந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, நானே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அழுவான். சரின்ட்டு நான் ஆண்டவர் 30 டாக்டர் இல்லைப்பா 300 டாக்டர் சொல்லிட்டோம், ஆண்டவர் இருக்கிறாரு உன் குணப்படுத்துறதுக்கு. எப்படியாப்பட்ட உயிரை கொல்ற வியாதியா இருந்தாலும் ஆண்டவர் சரி பண்ற ஆண்டவர் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? எனக்கு தெரியும் கொஞ்சம் பிசாசு கிரியை இருக்குதுன்னு. அதனால அந்த புள்ள ரொம்ப உடஞ்சி போயிட்டான். ஆனா இப்போ வந்து 30 எப்படி என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப கொஞ்சம் உயிர் காப்பாற்றவே முடியாதுன்ற நிலைமையில இருந்தான் புள்ள. இன்னைக்கு மறு உயிரை கொடுத்து ஆண்டவர் இன்னைக்கு நல்லா வச்சுட்டு இருக்காரு அவனை. அடிக்கடி கொஞ்சம் பிசாசு கிரியை வரும் அவனுக்கு. வந்தாலும் நீ வருத்தப்படாதப்பா, பயப்படாதப்பா, ஆண்டவர் இருக்கிறார். எப்படியாப்பட்ட உயிரை கொல்ற வியாதியும் குணப்படுத்துற ஆண்டவர் இருக்கும்போது நீ பயப்படாத அப்படின்னு நான் தைரியம் சொல்லினே இருப்பேன். அடிக்கடி நிறைய நிறைய வண்டியில போவான், வண்டியில வச்சு காப்பாத்தி ஒரு ஒரு தடவையும் அவனுக்கு நல்லபடியா வச்சுட்டு இருக்காரு ஆண்டவர். அவனுக்கு ஆண்டவருக்கு எவ்வளோ கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வேலைக்கு போயிட்டு தான் வந்துருக்கான், பஸ்ஸில் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கான். இன்னைக்கு அவங்க அப்பா கூட உடம்பு சரியில்லை, போய் போய் ஹாஸ்பிட்டலுக்கு அவனும் ஓடி ஓடி பார்த்துட்டு தான் இருக்கிறான் அவன். இன்னைக்கு அவனுக்கு பலனை கொடுத்து அவனுக்கு மறு உயிரை கொடுத்துருக்காரு ஆண்டவர். அவனுக்கு மறு உயிரை கொடுத்து இன்னைக்கு நல்லபடியா இருக்கிறான் அவன். ஆண்டவர் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு மருத்துவர் அல்ல, ரெண்டு மருத்துவர் அல்ல, 30 மருத்துவர் உனக்கு இருக்கிற இந்த வியாதிக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கண்ணீரோடு தன் பிள்ளைக்கு ஆண்டவர் செய்த அற்புதத்தை சொன்னதை கேட்டீங்க.
தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவர் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணுவார். ஆமாங்க, யார் கைவிட்டாலும், தாய் தகப்பன் கைவிட்டாலும், மருத்துவர் கைவிட்டாலும், என் தேவன் ஒருபோதும் கைவிடாத தேவன். ஆகவேதான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக மரித்த இந்த தேவனாகிய கர்த்தருடைய வேதவசனம் சொல்லுகிறது, அவர் தழும்புகளால் நாங்கள் குணமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்டு, சாட்சியை கேட்டு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு பலவீனம் இருக்குமானா இவங்க பிள்ளைக்கு அற்புதம் செய்தது போல என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். பலவீனம் மாத்திரமல்ல, கவலையா, கண்ணீரா, துக்கமா, நான் எப்படியோ இருக்க வேண்டும் என்று நினைத்தேனே, என் வாழ்க்கை சூன்யமா இருக்கிறது, இந்த சாட்சியை கேட்டு இந்த தேவனாகிய கர்த்தர் என் வாழ்க்கையில மாறுதலை செய்வாரா என்று நினைப்பாயானா நிச்சயமா உன் வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆக இந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். தேவ பிள்ளைகளே, எல்லாராலும் ஒரு நாட்களிலே நாங்களும் கைவிடப்பட்டவர்களாய், மருத்துவர்கள் சொன்னாங்க, இவன் பைத்தியம், இவனை சுகமாக்க முடியாது என்று சொன்னாங்க. கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். தாயாருடைய கண்ணீரை கர்த்தர் கேட்டார். 30 மருத்துவர்களால முடியாதது என் தேவனாகிய கர்த்தர் செய்தார். நீங்க எங்க இருக்கிறீர்களோ அந்த இடத்துல இருந்து இந்த ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா, அந்த தாயாருடைய கண்ணீரை கேட்டு அவங்களுக்கு அவங்களுடைய மகனுக்கு சுகம் கொடுத்தீரே, எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை, எனக்குள்ள இருக்கிற கண்ணீர் கவலையை நீர் மாற்றுவீரா என்று அங்க இருந்தே நீங்க இந்த கர்த்தரை நோக்கி பார்ப்பீர்களானா நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். கண்களை மூடுவோம். என்ன பிரச்சனை இருக்கிறதோ உங்க இருதயத்துல நினைத்துக் கொள்ளுங்க. எந்த இடத்துல பலவீனம் இருக்கிறதோ அந்த இடத்துல உங்கள் கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்க விடுதலையாவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஜெபிக்கிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, அவர் வசனங்களை அனுப்பி குணமாக்குற தேவன். இந்த வார்த்தையை நீ விசுவாசித்தாவே கர்த்தர் உனக்கு சுகத்தை தருவார், உன் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணுவார். நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோம். என் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா, கர்த்தர் விடுதலை தருவீராக, கர்த்தர் விடுதலை தருவீராக. ஆண்டவரே, வானத்திலிருந்து வருகிற மழையானது வெறுமையாய் பூமி வானத்திற்கே திரும்பாமே அது பூமியை நினைத்து விதைக்கனுக்கு விதையும் ஆண்டவரே புசிக்கனுக்கு ஆகாரத்தை உண்டு பண்ணுகிறது போல உம்முடைய வார்த்தையானது வெறுமையாய் திரும்பி வராது என்று நாங்கள் வாசிக்கிறது போல இந்த வார்த்தை கேட்டு இந்த கிராம மக்களுக்கு கர்த்தர் சுகத்தை, விடுதலையை, பாதுகாப்பு இந்த வேலையில தாங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ரீபாலா ஷாபா ராபா ரீபாலா சந்துருபரா கபாலா துரிபா. ஆண்டவரே, சுகப்படுத்துங்க. இந்த பிள்ளைய உமது கல்வாரி ரத்தத்துல மறைங்க ஐயா. ஆசீர்வதிங்க, சமாதானம் தாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஓ, கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இதிலே சொல்ல முடியாத பாரமும் கவலையும் அனுதினமும் அழுத்துகிறது. கர்த்தர் நீங்க விடுதலை பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க ஐயா, பாதுகாப்பு.